நன்றி. இந்த இலக்கிய வெளியை அறிமுகம் செய்துள்ள அந்தனி ஜீவாவினுடைய இந்த பன்முக ஆளுமை தொடர்பான இந்த கலந்துரையாடலில் முக்கியமாக அவருடைய பதிப்பு முயற்சிகள் குறித்த ஒரு ஆரம்ப உரைப்புக்கு நன்றியை கூறிக்கொண்டு, மலையக இலக்கிய செயற்பாடுகளில் முக்கியமாக அரை நூற்றாண்டு குறிப்பிடலாம். ஆஹ் மலையாளர்கள் இலக்கிய செயற்பாடுகளில் இதற்கு முன்னால் இடம்பெற்ற பல உரைகளில் அழுத்தமாக தெரிவித்து சென்றிருந்தார்கள். அதுபோலவே இந்த அந்தனி ஜீவாவினுடைய அடையாளம் என்பது பல தளங்களை கொண்டதாக பார்க்கலாம். முக்கியமாக ஆஹ் கொழுந்து சஞ்சிகை அவருடைய பிரதான அடையாளமாக இருந்தாலும் கூட மலையக வெளியீட்டகம், அதனுடன் இணைந்த பதிப்பு முயற்சிகள், ஆஹ் இலக்கிய செயற்பாடுகள் அல்லது அவர் அவரை ஒரு இலக்கிய செயற்பாட்டாளராக அடையாளப்படுத்துவது, நாடக செயற்பாட்டாளராக அடையாளப்படுத்துவது, அதுபோல தொழிற்சங்க செயற்பாட்டாளராக அடையாளப்படுத்து அடையாளப்படுத்துதல் என்று பல்வேறு தளங்களை கொண்டதாக அமைந்தாலும் கூட மலையக இலக்கியம் குறித்த அறிமுகங்களை செய்வதே அந்தனி ஜீவாவின் பிரதான செயற்பாடு என்று குறிப்பிடலாம். முக்கியமாக அவரை ஒரு இலக்கிய செயற்பாட்டாளராகவே நாம் அறிமுகம் செய்யலாம். அந்த இலக்கிய செயற்பாடுகளில் முக்கியமான ஒரு இன்னும் ஒரு உப பிரிவாக நோக்கின்ற பொழுது மலையக இலக்கிய அறிமுகம் பற்றிய செயற்பாட்டை
කිව්වා. ආයෙ උදේ ගත්තා. ආයෙ පාන්දර අටට නැගිට්ටා.
ஆஹ் மலையக இலக்கிய அறிமுகம் பற்றிய செயற்பாட்டை மேற்கொண்டது அவருடைய பிரதான முயற்சியாக இருந்தது என்று நான் பார்க்கின்றேன்.
ආයෙ හතර වෙනකම් කිව්වා.
அதில் அந்த மலையக இலக்கிய அறிமுகம் பற்றிய செயற்பாட்டை மேற்கொள்வதில் அவருடைய பதிப்பு முயற்சிகள் மிகவும் முக்கியமானதாக காணப்படுகிறது. உண்மையிலேயே இந்த பதிப்பு முயற்சிகள் குறித்த ஆய்வு என்பது விரிவாக மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருந்தாலும் இதற்கு முன்னர் ஜீவநதியில் வெளியிட்ட ஜீவநதி வெளியிட்டிருந்த அந்தனிஜீவா சிறப்பு இதழில் சூனா முரளிதரன் எழுதிய அவருடைய பதிப்பு சார்ந்த ஆஹ் பங்களிப்புகள் அந்த தகவலிலிருந்து சிலவற்றை நான் மீண்டும் கூட இந்த இடத்தில் பதிவு செய்கின்றேன். ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை அவருடைய மலையக வெளியீட்டகம் என்ற பெயரில் அவர் மேற்கொண்ட பதிப்பு முயற்சிகளின் வழியாக பல்வேறு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதில் சி வி சில சிந்தனைகள், தேசபக்தன் கோடன் கோ நடேசையர், பத்திரிகையாளர் நடேசையர், தியாக யந்திரங்கள், கூடைக்குள் தேசம், ஓவியம், மேகமலைகளின் ராகங்கள், லயத்து சிறைகள், கவ்வாத்து, மகாவலியே மகாநதியே, மலரம்பனின் பாடல் நூல், ஆஹ் அதுதான் அந்த நூல். கடவுள் படைக்காத மனிதர்கள், குறிஞ்சி தென்னவன் கவிதைகள், காந்தி நடேசையர், சி வி சில நினைவுகள், மலையகமும் இலக்கியமும், ஆஹ் மலையக தொழிற்சங்க வரலாறு, குறிஞ்சி மலர்கள், ஆஹ் குறிஞ்சி குயில்கள் ஆகிய நூல்கள் ஆஹ் வெளியீட்டில் அந்த தொகுப்பு நூல்களுடைய வெளியீட்டில் அந்தனி ஜீவாவினுடைய முயற்சியும் ஒரு பதிப்பு முயற்சியாகவே ஏற்படுவதாக சுனா முரளிதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போலவே பன்னாமத்து கவிராயரனுடைய காற்றின் மௌனம், தீவகத்து ஊமைகள் இவ்வாறான பல நூல்கள் தனி நூல்களாக அவருடைய பதிப்பு வெளியீட்டகத்தின் ஊடாக பதிவு செய்யப்பட்டவையாக நாம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் பல நூல்கள் இருந்தாலும் கூட இது தனி நூல்களாக அவருடைய பதிப்பு முயற்சியின் ஊடாக வெளிவந்த நூல்களாக கூறிக்கொள்வதோடு, சஞ்சிகைகள் பார்க்கின்ற பொழுது இங்கு முன்னர் குறிப்பிட்டபடி கொழுந்து சஞ்சிகை முப்பத்தி ஒன்பது வெளியீடுகள் அந்தனி ஜீவாவினுடைய பதிப்பு அயராத உழைப்பின் காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதுபோல அவர் ஜேபியின் தொழிற்சங்கத்தினுடன் இணைந்து தேசம் என்ற பத்திரிகையை அவர் ஆசிரியராக இருந்து பதிப்பு. அதுபோல கொழுந்து சஞ்சிகைக்கு அடுத்ததாக குன்றின் குரல் ஒரு முக்கியமான சஞ்சிகையாக இருக்கின்றது. அதுபோல முரசொலி, தென்றல் போன்ற சஞ்சிகைகளையும் நாம் குறிப்பிடலாம். மூன்றாவது தளமாக இந்த நாடகம் பற்றியது.
தவச்செல்வன், உங்களோட சவுண்ட் இருக்கு.
தொழிலாளர் தந்தரப்பிள்ளை, அக்னி பூக்கள், முள்ளில் ரோஜா போன்ற நாடக வெளிக்கொண்டு வருவதில் அவருடைய முயற்சி பதிப்பு முயற்சியாகவே நாம் கொள்ள முடியும். ஆஹ் இந்த ப இவ்வாறு இவருடைய பதிப்பு முயற்சிகள் அமைந்திருந்தாலும் கூட ஆஹ் அவற்றினுடைய முக்கியமான அம்சங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆஹ் குறிப்பாக இந்த பதிப்புகளில் நடேசையர், மீனாட்சி அம்மாள், சிவி ஆஹ் போன்ற ஆளுமைகளை அறிமுகம் செய்கின்ற ஒரு பிரதான பணி இவருடைய பதிப்புகளில் வெளிவந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சாரல் நாடனுடைய நூல்களை பதிப்பித்ததாக இருக்கலாம், அல்லது அவராகவே எழுதிய சிவி பற்றிய குறிப்புகளாக இருக்கலாம். ஆக இந்த நூல்களினுடைய பதிப்பின் ஊடாக ஆஹ் மலையகத்தினுடைய முன்னணி ஆஹ் தொழிற்சங்க அரசியல் செயற்பாட்டாளர்களான நடேசையர், மீனாட்சி அம்மாள், சிவி ஆகிய ஆளுமைகளை அறிமுகப்படுத்துவது அந்த பதிப்பினூட பதிப்பினூடாக ஆஹ் நாம் வெளிக்காணக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் முக்கியமாக இந்த இவர்கள்தான் மலையகம் பற்றிய மலையகத்தினுடைய வரலாறு அல்லது மலையக இலக்கியம் அரசியல் குறித்த அறிமுகங்களை ஆஹ் வழங்கக்கூடிய அடித்தளம் கொண்ட எழுத்துக்களை எமக்கு அளித்தவர்கள். அந்த அடிப்படையில் அந்தனி ஜீவாவினுடைய நோக்கும் அதுவாக இருந்ததனால் அந்த முக்கியமான ஆளுமைகளை அவர் அவர் குறித்த அவர்கள் குறித்த பதிவுகளை அவருடைய பதிப்பின் ஊடாக வெளிக்கொண்டு வந்திருப்பது ஒரு பிரதான கருத்தாக அல்லது பிரதான விடயமாக காணப்படுகிறது. இரண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்து வரை ஆஹ் சுமார் கால் நூற்றாண்டுக்கு மேலாக அவருடைய இந்த பதிப்பு சார்ந்த செயற்பாடுகள் அமைந்து வந்திருக்கின்றன. ஆஹ் இவற்றினூடாக பதிப்பித்தவை ஆஹ் நாம் ஏற்கனவே பார்த்தவையாக இருந்தாலும் கூட பதிப்பிக்கப்படாதவை பல நூல்கள் இருக்கின்றன. அதனையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம் இருக்கின்றது. மூன்றாவதாக, இந்த பதிப்புகள் பல்தள எழுத்துக்களை கொண்டவையாக அமைந்திருந்தவை முக்கியமானவை. ஆய்வு, கவிதை, சிறுகதை, பாடல், மெல்லிசை பாடல், தொகுப்புகள், சஞ்சிகை, நாடகம் என்று அவர் ஒரு குறித்த ஒரு தளத்திலிருந்து அந்த நூல்களை பதிப்பிக்கவில்லை, அல்லது அவருடைய பதிப்பு சார்ந்த நோக்கினூடாக நான் இதை குறிப்பிடுகிறேன். ஒரு தளம் அல்ல, படைப்பும் இருக்கின்றது, ஆய்வும் இருக்கின்றது, தொகுப்புகளும் இருக்கின்றது, நாடகம், இவ்வாறு பல தளங்களில் அந்த பதிப்பு முயற்சிகள் இடம்பெற்று வந்திருப்பது ஒரு பிரதான விசேடமான அம்சமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம், ஆஹ் மலையகத்தினுடைய முன்னணி எழுத்தாளர்கள் பலர் பலரது படைப்புகளை அவர் வெளிக்கொண்டு வந்திருப்பது ஒரு பிரதான ஆஹ் விசேடமான அம்சமாகவே இருக்கின்றது. குறிப்பாக சாரல் நாடன், சுண முரளிதரன், மொழிவரதன், தீனா ஞானசேகரன், மலரன்பன் போன்ற முன்னணி எழுத்தாளர்களுடைய படைப்புகளை அவர் வெளிக்கொண்டு வந்திருப்பதோடு ஆஹ் எல்லை கடந்த, அதாவது மலையகம் சாராத, மலையகத்திலிருந்து எழுதாத, மலையகம் சாராத, ஆனால் மலையகம் பற்றி எழுதுகின்ற ஆஹ் சிலர் சிலருடைய ப படைப்புகளையும் அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். ஆக அவருடைய அந்த மலையகம் என்ற கருத்து நிலை அவருடைய பிரதான அவருடைய இலக்கிய செயற்பாடுகளில் முக்கியமானதாக இருக்கின்ற அது அதனூடாக கூட ஆஹ் மலையக இலக்கியத்தை அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கடப்பாடும் அவருக்கு இருந்ததன் காரணமாக பதிப்புகளை அவர் கொண்டு வந்திருக்கின்றார். ஆஹ் இவ்வாறு அவருடைய பதிப்புகளில் சிறப்பான அம்சங்களாக மலையகத்தினுடைய பலவீனமான ஒரு துறையாக இருக்கின்ற இந்த பதிப்புத்துறை ஆஹ் கடந்த காலங்களிலும் சரி அல்லது அதற்கு பின்னரும் சரி மலையகத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு ஆஹ் பதிப்பு முயற்சியாக இந்த மலையக வெளியீட்டகம் மட்டுமே இருந்து வந்திருப்பதை ஆஹ் நாம் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு முன்பும் கூட நடேசையர் தொடக்கம் ஆஹ் மலையக வெளியீட்டகம் தொடங்குவது வரை தொடர்ச்சியான பதிப்புகளை ஆஹ் எந்த பதிப்பகமும் மேற்கொள்ளப்படாத ஒரு நிலை காணப்பட்டிருந்தது, ஒரு இடைவெளியாக இருந்தது. அது போலவே இந்த மலையக வெளியீட்டகத்துக்கு பின்னர் ஆஹ் எந்த ஒரு பதிப்பகமும் மலையக படைப்புகளையோ அல்லது மலையக எழுத்தாளர்கள் எந்த ஒரு பதிப்பு முயற்சிகளையோ தொடர்ச்சியாக மேற்கொண்டு மேற்கொள்ள முடியாத ஒரு துர்ப்பாக்கிய சூழல் இருப்பதை இங்கு நாம் காணக்கூடியதாக இருக்கின்ற அதே நேரம் இந்த இடைவெளியை இந்த இடைவெளியை உணர்வதனூடாக அந்தனி ஜீவாவினுடைய பதிப்பு முயற்சி எவ்வாறு அமைந்திருந்தது, அல்லது அதனுடைய பங்களிப்பு என்ன, அல்லது அவருடைய காத்திரமான செயற்பாடு இந்த பதிப்பில் எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதை ஆஹ் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அது போலவே இந்த ஐம்பதுகளிலிருந்து செயற்பட்டு வந்த ஆஹ் பல படைப்பாளிகள், குறிப்பாக மல்லிகை ஸ்ரீகுமாராக இருக்கலாம், மூசியாக இருக்கலாம், தெளிவத்தையாக இருக்கலாம், ஆஹ் மலரன்பனாக இருக்கலாம், இவ்வாறு பலர் இருந்தாலும் கூட இந்த பதிப்பு அவருடைய மலையக வெளியீட்டகம் ஆஹ் நிலைத்து நின்ற அந்த பதிப்புகள் ஒரு குறித்த வரையறை கொண்டவர்களுடைய பதிப்புகளை அதிகமாக படைப்புகளை அதிகமாக பதிப்பித்து வந்திருக்கின்ற ஒரு நிலையையும் உணரக்கூடியதாக, குறிப்பாக ஐம்பதுகளிலிருந்து ஆஹ் தொடர்ச்சியாக எழுதி வந்த மல்லிகை சுகுமார் போன்ற ஆஹ் முக்கியமான மக்கள் படைப்பாளிகளினுடைய ஆஹ் படைப்புகள், புனைவுகள் இந்த மலையக வெளியீட்டகத்தில் வெளிவராதமை ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆஹ் இவ்வாறு இந்த ஆஹ் பதிப்புகள் சென்றிருந்தாலும், குறைபாடுகளை கொண்டிருந்தாலும் கூட ஒரு இரண்டு தசாப்த காலம் மிக முக்கியமான பதிப்பு முயற்சிகளை அது மேற்கொண்டு வந்திருப்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த தகவல்கள் ஒரு ஆரம்ப உரையை நிகழ்த்துவதற்கான தகவல்களை ஆஹ் இந்த கலந்துரையாடலின் பின்னர் அல்லது இதனுடைய தொடர்ச்சி அல்லது மேலும் இந்த பதிப்பு சார்ந்த முயற்சிகளை மேலும் மேலும் ஆராய்கின்ற பொழுது இந்த ஆய்வுரை மேலும் வளர்த்தெடுத்து செல்லலாம் என்று கூறிக்கொண்டு இந்த என்னுடைய சிற்றுரை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.